TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக அரசின் ஏழை குடும்பங்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் சிறப்பு நிதி வழங்கும் திட்டத்திற்கு தடை இல்லை என்று சென்னை உயர் நீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பளித்துள்ளது. தமிழகம் முழுவதும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும் என்று முதல்வர் அவர்கள் சமீபத்தில் அறிவித்திருந்தார். அதன்படி இந்த திட்டத்திற்காக ரூபாய் ஆயிரத்தி இருநூறு கோடியையும் தமிழக அரசு ஒதுக்கியது. மேலும் மக்களுக்கு அந்த நிதியை கொடுப்பதற்கான பணிகளையும் ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் விழுப்புரத்தைச் சேர்ந்த கருணாநிதி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் ரூபாய் இரண்டாயிரம் சிறப்பு நிதியுதவி திட்டம் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் என்று சொன்னார்கள். ஆனால் தற்போது அனைத்து தரப்பினருக்கும் பணத்தை தந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் நிதியுதவி சேர ஏழு பேர் கொண்ட குழு என்று கூறிவிட்டு தற்போது ஒன்பது பேர் கொண்ட குழு என்று திருத்தி அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழக அரசாணை திருத்தியது சம்பந்தமாக மக்களுக்கு முறையான எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. அதனால் இந்த திட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று அந்த மனுவில் தெரிவித்திருந்தது. இதையடுத்து இந்த வழக்கின் விசாரணை ஏற்கனவே நடந்து முடிந்திருந்த நிலையில் இன்று அதற்கான தீர்ப்பு வெளியிடப்பட்டது. அதில் பயனாளிகளை கண்டறிய சரியான நடைமுறை தற்போது பின்பற்றப்பட்டுள்ளதாக நீதிபதிகள் தெரிவித்தனர். அத்துடன் ரூபாய் இரண்டாயிரம் நிதியுதவி வழங்கும் திட்டத்திற்கு தடை இல்லை என்று கூறி கருணாநிதி தாக்கல் செய்த வழக்கை தள்ளுபடி செய்துள்ளனர். இந்த வழக்கின் முடிவு குறித்து உங்களுடைய கருத்து என்ன? மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. சேனல் உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.